வணக்கம். நாலடியார் பாடல் எண் 367. செந்நெல்லாய செழுமுளை மற்றும் அச்செந்நெல்லே ஆகி விளைதலால் அந்நெல் வயல் நிறையக் காய்க்கும். வளவயலூர மகனறிவு தந்தையறிவு. இந்த மூன்றாவது அடியில் இருக்கு பாருங்க, வளவயலூர அப்படிங்கிறது ஆடு முன்னிலை விழி. வள வளம் பொருந்திய, வயல் ஊர வயல்களை உடைய, ஊர்களை ஆளுகின்ற அரசனே. அதுதான் வள வயலூர. மூன்றாம் அடியில் ஈற்றுச்சீர் நாலாவது சீராக இருக்கு பாருங்க. வள வயலூர வளம் பொருந்திய வயல்களை உடைய ஊர்களை ஆளுகின்ற அரசனே. என்ன சொல்கிறாங்க? மகனறிவு தந்தை அறிவு. ஈற்றடி பாருங்க, மகனறிவு தந்தை அறிவுன்னா இதை மாற்றி கொண்டு கூட்டணும். தந்தை அறிவு மகன் அறிவுன்னு படிக்கணும். அதாவது தந்தைக்கு என்ன அறிவு இருக்கோ அதே அந்த அறிவு தான் மகனுக்கு வரும். தந்தையினுடைய அறிவே மகனுக்கும் உண்டாகும் என்பதை சொல்ல வந்தவர் அதுக்கு எடுத்துக்காட்டு உவமையாக பாடலின் முதல் பகுதியில் ஒன்று சொல்கிறார். அது என்னன்னா, செந்நெல் ஆயமுளை என்றால் சிவந்த நெற்களால் ஆகிய செந்நெல்லால் ஆய செழுமுளை என்றால் செழிப்பாகிய முளைகள். செந்நெல் இருக்குது, அந்த நெல்லில் ஒரு முளை இருக்கும், அதுதான் முளைப்பு சக்தி உடையது. அது அந்த முளை உடையாமல் இருந்தால் தான் மண்ணில் போட்டால் மறுபடியும் அந்த நெல் முளைக்கும். அதுதான் செந்நெல்லால் ஆய செழுமுளை மற்றும் அச்செந்நெல்லேயாகி விளைதலால். அந்த முளை இருக்கிற செந்நெல்லை நிலத்தில் போட்டோம்னா அச்செந்நெல்லே ஆகி அந்த செந்நெல் பயிரே ஆகி விளையும் இயற்கையினாலே அந்நெல் வயல் நிறைய காய்க்கும். அந்த முளைகளால் ஆகும் நெற்கள் வயல் நிறைய காய்க்கும். அந்த வயல் நிலங்கள் பூரா நிறையும்படி காய்ப்பனவாகும். அதுபோல தந்தையின் தன்மையே மகனிடத்தும் ஏற்படுவது இயற்கை ஆதலினாலே தந்தை அறிவு மகன் அறிவு என்று முடிக்கிறார். இது ஒரு எடுத்துக்காட்டு உவமை அமைந்த ஒரு பாடலாகும். இதில் அவ்வளோதான்.